மாத்ரு தேவோ பவ, பிதுர் தேவோ பவ, குரு தேவோ பவ, தேவ தேவோ பவ. மாதா பிதா குரு தெய்வம். என்னை பொறுத்தவரை எனக்கு மாதாவாக, பிதாவாக, குருவாக, தெய்வமாக இருந்து கருணை கடலாக, கருணாமூர்த்தியாக, ஜெகன் புகழும் ஜெகத்குருவாக இந்த மண்ணையும் மக்களையும் உய்விக்கின்ற மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை பணிந்து சேவிக்கிறேன். சிலருடைய பாட்டை கேட்டால் நமக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்கும். சிலருடைய நடனத்தை பார்த்தால் நமக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்கும். சிலருடைய பேச்சை கேட்டால் நம்முடைய உள்ளம் உருகும். சிலருடைய எழுத்தை கேட்டால் நமக்கு அப்படியே மனம் அப்படியே லகித்து போகும். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி தொகுப்பு வானொலிகள், தொலைக்காட்சிகளில் அப்படி ஒரு வெண்கல குரல் அப்படின்னு சொன்னால் அது அப்துல் ஹமீது KS ராஜா அப்படின்னு சொல்லுவோம். இலங்கை வானொலிகளில் அப்படியே நம்முடைய செவிகளை அப்படி வானொலி பெட்டி பக்கம் வச்சோம்னா வீட்டுக்கு வீடு அப்படின்னு அந்த குரல் எடுத்து பேசுகிறதும், நம்முடைய tamilnadu ஊடகங்களில் நிறைய சின்னத்திரை நிகழ்வுகளில் தன்னுடைய குரலோட அப்படியே மென்மைத்தன்மையை தேனில் அப்படியே அமிர்தத்தை பலாச்சொலையை தொட்டு நினச்சி தந்த சுவை மாதிரி இருக்கக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர் அப்துல் ஹமீது. இன்னைக்கு நம்ம அப்துல் ஹமீது ஐயா இலங்கையில் ஒரு நிகழ்வில் அந்த காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலங்களாக மாற்றக்கூடிய தன்னுடைய வெண்கல குரலால் அமிர்தமும் தேனும் குடைந்து தந்த ஒரு தேவாமிர்த பிரசாதம் போல ஒரு தேனை பலாச்சுளையில் நினச்சி சாப்பிட்டா எவ்வளவு சுவை இருக்குமோ அப்படி தன்னுடைய வெண்கல குரலில் தன்னுடைய அந்த ஞான மேன்மையின் காரணமாக மகாபெரிய சுவாமிகளை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி அந்த வருடங்களோடு தொகுத்து அவர் சொன்ன அந்த வார்த்தை என் காதுகளில் ரிங்காரமிட்டுக்கிட்டே இருக்குது. நான் கொஞ்சம் இன்றைக்கி அவர் குரல்லையே முயற்சித்து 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 ஒவ்வொரு வருடங்களாக அவர் பெரியவரை பற்றி என்ன சொன்னார். எனக்கு என்ன ரொம்ப மகிழ்ச்சி அந்த நிகழ்வுலனா, இஸ்லாமிய சமூகத்தில் தோன்றிய அவர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் இந்து மதத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவரை பற்றி தன்னுடைய நிகழ்வு எடுத்த பணியை கைங்கரியத்தை நெளிவு சுழிவு இல்லாமல் கோணல் திருகள் இல்லாமல் இன்றைக்கும் நாம் எங்கு அவர் இருந்தாலும் அவர் எப்படி இருந்தாலும் அவரை நினைக்கக்கூடிய வகையில் அந்த தொகுத்து வழங்கிய பாங்கிற்காக அப்துல் ஹமீது அவர்களுடைய தொகுத்த அந்த குரலின் வடிவத்தில் மகாபெரியவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை உங்கள் முன்பு படம் பிடித்து வடம் பிடித்து இதயத்தில் இடம் பிடிக்க காட்டுகின்றோம். அப்துல் ஹமீது அவர்கள் காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய வாழ்க்கையை அப்படியே தொகுத்து சரித்திரம் மாதிரி சொன்னார். அந்த குரல் இன்னும் என் காதுகளில் ரிங்காரமிட்டு கொண்டிருக்கிறது. பொதுவாக நம்ம எல்லாம் பெரியவர் விழுப்புரத்தில் பிறந்தார், திண்டிவனத்தில் படித்தார், அப்பா அம்மாவுக்கு இந்த இத்தனாவது பிள்ளையாக இருந்தார், 68வது பீடாதிபதியாக kanchi mutt இல் எடுத்துக்கிட்டார், நிறைய அத்வைதத்தை பரப்பினார், சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செஞ்சார், ரொம்ப எல்லார்ட்டையும் அன்பு செலுத்தினார், எளிமையாக இருந்தார், கதருடை உடுத்தினார், பிடியரிசி திட்டம் செஞ்சார், வேத பாடசாலையை வளர்த்தார் அப்படின்னு தானே நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அவர் சொல்கிறார் பாருங்க, வைகாசி மாதம், அந்த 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 குரலில் வைகாசி மாதம் மே மாதம் இந்த மண்ணுலகில் ஒரு பெரிய மாற்றம் நடைபெற்றது. வைகாசி 2ஆம் நாள் மே மாதம் 20ஆம் தேதி 1894 ஆன்மீகத்தில் ஓர் அதிசய சூரியன் உதித்தார். அவர்தான் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அந்த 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 சொற்றொடரை நம்ம அப்துல் ஹமீது குரலை இப்போ கேட்குறோம். ஆனால் மகா பெரியவருடைய முகம் அப்படியே நமக்கு வந்து வந்து போகுது பாருங்க. எவ்வளவு பெருமை. சுப்பிரமணிய சாஸ்திரிக்கும் மகாலட்சுமி தம்பதிக்கும் இந்த மண் உய்விப்பதற்காக, எப்படி சுப்பிரமணிய சாஸ்திரிக்கும் மகாலட்சுமி தம்பதிக்கும், அவங்க அம்மா பேர், இந்த மண் உய்விப்பதற்காக வந்த ஞான சூரியன் மகா பெரியவர். அதை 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 கேட்கும் போதே நமக்கு எல்லோரும் ஆரம்ப பாடசாலைக்குத்தான், அந்த இலங்கையில் வந்து கல்வி நிறுவனத்தை பாடசாலைன்னு தான் சொல்லுவாங்க, ஆரம்ப பாடசாலைக்குத்தான் கல்வி செல்ல முற்படுவார்கள். ஆனால் இந்த காஞ்சி மகானோ தன்னுடைய வாழ்க்கை கல்வியை இல்லை இல்லை, என்ன கல்வியை இல்லை இல்லை, எழுத்து கல்வியை இல்லை இல்லை, அத்தனை கல்வியையும் மொத்தமாக தன்னுடைய ஞான தந்தையிடத்திலேயே படித்தார். அவர் ஆரம்பத்தில் படித்தது தந்தையிடம்தான். பிறகு 8ஆம் வகுப்பிற்கு வரை மட்டுமே பள்ளிக்கு சென்று பாலபாடம் பயின்றார். எப்படி அந்த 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 தொகுத்து சொல்லும்போது, அந்த பெரியவருடைய சிறப்பை சொல்லும்போது அதில் ஒரு வரி சொன்னார் பாருங்க. மடாதிபதிகள் என்றால் காவி உடை அணிந்து கமண்டலம் ஏந்தி நீங்கள் உத்திராட்சத்தை உருட்டி கொண்டு தோத்திரங்கள் சொல்கின்றவர் மத்தியில் 1906ஆம் ஆண்டு பள்ளி பருவத்தில் தன்னுடைய 4ஆம் வகுப்பு பயில்கின்ற போது, ஏன்னா 3வது வரைக்கும் பெரியவா வந்து அப்பாட்ட படித்தார், 4ஆம் வகுப்பு படிக்கின்ற போது பள்ளியில் நடைபெற்ற நாடகப் போட்டியில் ஷேக்ஸ்பியராகவே தோன்றி பிரமிப்பான ஆங்கில உச்சரிப்போடு வசனங்களை பேசி எல்லோரையும் வியக்கச் செய்தார். மன்னிக்க வேண்டும் நேயர்களே, ஷேக்ஸ்பியராகவே மகா பெரியவர் மாறினார் அப்படின்னார். அப்படியே மிரண்டு போனோம். அதை அப்படியே கண்ணு முன்னாடி வந்து பெரியவர் சின்ன வயசுல ஷேக்ஸ்பியர் வேஷம் போட்டு பேசியிருந்தா எப்படி இருக்கும்? அப்போ அப்துல் ஹமீதனுடைய குரலையும் நாம் நேசிக்கின்றோம். இந்த அவர் சொன்ன அந்த வெளிப்பாடு அடுத்து சொல்றாரு, 66வது பீடாதிபதியாக கலவையில் இருந்தவர் ஒருமுறை தன்னுடைய தேசாந்திரியாக பயணப்பட்டுகின்ற போது தென்னார்காடு மாவட்டத்தில் முகாமிட்டிருக்கின்றார். அந்த 66வது பீடாதிபதியை சந்திக்கச் சென்ற மகாபெரியவர் சந்திரசேகரர் அவர்களுடைய தந்தையார் இவரையும் அழைத்துச் சென்றார். பார்த்தவுடன் இரண்டு விழிகளும் வழிமீது விழி வைத்து பேசிக்கொண்டது. பேசிய பொழுது 66வது பீடாதிபதி தனக்கு பிறகு இந்த பீடத்தை அலங்கரிக்கும் அவதார புருஷராக மகாபெரியவர்தான் வரவேண்டும் என்று எண்ணத்தில் உதித்தது. 66இல் உதித்தது 68வதாக மலர்ந்தது அப்படிங்கிறார். இந்த 67 ஒரு வாரம் தான் இருந்தார். எப்படி அந்த அவருடைய ஆட்டோபயோகிராஃபி அப்படியே வேதம் பரப்பிய வித்து, சாஸ்திர சம்பிரதாயங்களை kanchi மடத்தின் பீடாதிபதியாக ஏற்றவர் கும்பகோணத்தில் கல்வி கற்றார். கும்பகோணத்தில் தான் அவர் போய் படித்தார் இளைய வயதில். அதுலேயும் ஒரு சிறப்பு என்னன்னா, அவருடைய முதல் குடமுழுக்கு கண்கண்ட தெய்வம் கருணை கடவுளாக நீங்கள் வணங்கக்கூடிய திருச்சி அகிலாண்டேஸ்வரிக்கு நடைபெற்ற 1908ஆம் ஆண்டு குடமுழுக்கு காஞ்சி மகாபெரியவர் பங்கு பெற்ற முதல் குடமுழுக்கு. ஆனாலும் ஒரு மலரை நோக்கி வண்டு வருவது போல இந்த மகானை நோக்கி மக்கள் கூட்டம் வட்டமிடுவதால் தன் மனதிற்கு அமைதி வேண்டி திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரமங்கலம் என்கின்ற ஊரில் சில காலம் தங்கி கல்வி, கலை, ஞானம், ஜோதிடம், இசை எல்லாம் பயின்றவர் மகா பெரியவர். இது அப்படியே ஆட்டோபயோகிராஃபியாக அப்படியே சொல்லிக்கிட்டே வராரு. ஆடியன்ஸ் கைத்தட்டிக்கிட்டே வராங்க. ஏன்னா நம்ம இந்த நேரத்தில் அவருடைய அந்த குரலை நான் நினைவு கூர்ந்து பார்க்குறேன். 1919 தான் காசிக்கு புனித யாத்திரை போகிறார். அதை பற்றி பதிவு செய்கிறார். அதோடு அவர் சொன்னது தான் எனக்கு இன்றைக்கி மறக்க முடியும். 1920இல் வண்ண வண்ண உடைகளை என்ன என்ன மனிதர்களாக சுமக்கின்ற நாம் கதராடை அணிய வேண்டும் என்பதை சொல்லால் அல்லாமல் செயலால் நிரூபித்து தன்னுடைய வயதின் இளம் பருவத்தில் 1920இல் கதராடை உடுத்தத் தொடங்கிய காருண்ய மூர்த்தி காஞ்சி பெரிய சுவாமிகள் அவர் சொல்றார். 1931இல் உலகம் வியந்த விரல்களில் வீணை வாசித்த எழுதுகோளில் வைத்து எல்லோரையும் மயக்கிய பால் பிரிண்டன் என்கின்ற அயல்நாட்டு பத்திரிகையாளர் வியந்த வித்தகர் காஞ்சி பெரியவர். பொதுவாகவே ஞான குருமார்களுக்கு சொல்றார், பொதுவாகவே ஒரு பாஸ் ஞான குருமார்களுக்கு தன் உறவில் விரிசலென்றால் வருத்தம் வரும். 1932இல் அன்னை இறந்தபோது கூட கண்ணீரை சொரியாமல் அந்த கருணை மூர்த்தி உள்ளிழுத்து கொண்டது இதற்கு சாட்சி. அவர் பிறகு அப்படியே வாசிக்கிறார். 1932 சென்னை பயணம் வந்தது தொடங்கி அப்புறம் 84இல் அந்த வியாச பூஜை, அதுதான் பெரியவா பாலப்பெரியவா புதுப்பெரியவா 3 பேரும் சேர்ந்து செய்தது. இப்படிப்பட்ட கருணாமூர்த்தி காருண்ய சுரூபி 1994ஆம் ஆண்டு ஒரு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி இந்த மண்ணில் நாம் குடிக்கும் கங்கை நீர், சுவாசிக்கும் காற்று, விதைக்கும் பயிர் இருக்கின்றவரை தன்னுடைய புகழை விதைத்துவிட்டு விண்ணோக்கி சந்திர மௌலீஸ்வரரோடு இணைந்தார் காஞ்சி மகான். அவர் இணைந்தாலும் அவருடைய புகழ் காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாக மாற்றும் என்று நிறைவு செய்தார். ஏன் இந்த நேரத்தில் அப்படியே அவர் குரல் மாதிரியே நான் உச்சரித்து இந்த எபிசோடில் சொன்னேன்னா, அப்படி ஒரு அயல்நாட்டுக்காரர், ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் மகா பெரியவரை பற்றி தன்னுடைய எண்ண கருத்தை பதிவு செய்ததை ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி வாசித்ததை இன்றைக்கும் நான் நினைவு கூறுகின்றேன். அதே சமயத்தில் பெரியவர் மீது இப்படி மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, நாடு கடந்து பக்தர்கள் வைத்த பக்தியையும் எண்ணி பெருமை அடைகின்றேன். மீண்டும் மற்றொரு நாளில் சந்திப்போம். காஞ்சி மகான்.